கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கரட்டிப்பாளையத்தில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினருக்கு சொந்தமான மயானத்தை அகற்றக்கோரி ஊர் பொதுமக்கள் 300க்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். ஈரோடு சத்தியமங்கலம் சாலை விரிவாக்கப் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் சாலை விரிவாக்கப் பணிகளுக்காக சாலையின் இரு புறங்களிலும் உள்ள நிலங்கள், கடைகள், வீடுகள், கோவில்கள் என ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அனைத்தையும் நெடுஞ்சாலைத்துறையினர் அப்புறப்படுத்தி வருகின்றனர். இதனையொட்டி கரட்டிப்பாளையத்தில் நல்லகவுண்டன்பாளையம், கரட்டிப்பாளையம், லக்கம்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினருக்கு சொந்தமான மயானம் இருப்பதால் அப்பகுதியில் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்பட்டு உயிர் சேதங்கள் ஆவதாகவும், கரட்டிப்பாளையத்தில் சாலையோரம் உள்ள ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினரின் மயானத்தை முழுவதுமாக அகற்றி கான்கிரீட் வடிகால் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி லக்கம்பட்டி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் 300க்கும் மேற்பட்டோர் கரட்டிப்பாளையம் பகுதியிலிருந்து ஊர்வலமாக கோபி கோட்டாட்சியர் அலுவலகம் சென்று கோட்டாட்சியர் பிரியதர்ஷினியை சந்தித்து மயானத்தை அப்புறப்படுத்துமாறு மனு அளித்தனர்.